ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் அண்டங்காக்கா சொல்லும் அதிர்ஷ்டத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் மட்டுமின்றி நகரத்திலேயும் நம்மளுடைய வீட்டு வாசலில் அல்லது வீட்டிற்கு மிக அருகில் வந்து காகம் ஓயாது கரைந்தால் யாராவது விருந்தினர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சகுனம் என்று ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வதை நாம் கேட்கலாம். தமிழ் பஞ்சாங்கங்களில் வரக்கூடிய பஞ்ச பட்சி சாத்திரத்தில் சகுனம் சொல்லும் 5 பறவைகளில் ஒன்று தான் காகமும். காக்கையை பற்றி வந்து சகுன சாஸ்திரங்கள் பலவாறு கூறுகிறதா. பயணத்தின் போது காகமும் வலம் இருந்து இடம் போவதும் தன லாபத்தையும், இடம் இருந்து வலம் போவதும் தன நஷ்டத்தையும் உண்டாக்குமா. பயணிக்கும் அன்பரை வந்து நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை வந்து தவிர்த்து விடணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவு ஊட்டினால் நாம மேற்கொள்ளும் பயணம் இனிதாக அமையுமாம். ஒரு பெண்ணின் தலையில ஏந்தி உள்ள அந்த குடத்தின் மீது வந்து காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை வந்து கண்டால் தனலாபம் மற்றது பெண்களால் நன்மை உண்டு என அறியலாமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காரணமின்றி கரைந்து ஒளி எழுப்பும் காகம் பஞ்சம் வர போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி வந்து பறக்கக்கூடிய காகம் எதிரிகள் தொல்லையையும், இரவில வந்து அசாதாரணமாக பறக்கும் காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிட போகிறது என்பதை சகுனமாக அறிவிக்குமாம். ஒருவரின் மேலே வந்து படுங்காகம் அவருக்கு உடல் உபாதை நேருதலை வந்து குறிக்குமாம். மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு காகம் அன்னங்காக்கன்னு சொல்லுவாங்க. தனிப்பட்ட முறையில் நமது வீடுகள் அமர்ந்து கரைக்கிறது என்று சொன்னால் அதாவது மிக தீய சகுனமாக தான் இருக்கிறது. அதே போல தான் ஒரு மனிதனின் தலைக்கு மேலே ஒரு காக்கை தொட்டு விட்டாலே அதுவும் தீய சகுனம், நமக்கோ நமது குடும்பத்தாருக்கோ ஏதோ ஒரு ஆபத்து நிகழ்வதற்கான அறிகுறியாக இருக்கிறதாம். அவ்வாறு மேலே பட்டால் உடனே தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அவ்வாறு குளிக்க வசதி இல்லைன்னு சொன்னால் தலையில மஞ்சள் நீரை தெளித்து கொள்ளணும். சாதாரண காக்கைக்கும் அன்னங்காக்கைக்கும் வந்து வித்தியாசம் நன்றாக தெரியும். சாதாரண காக்கை கருப்பாக இருந்தாலும் அதன் கழுத்து வந்து சிறிது சாம்பல் நிறத்துல வந்து இருக்கும். அண்டங்காக்கை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் கருப்பாக இருக்கும். அண்டங்காக்கை அவ்வளவு சுலபமாக எல்லாருடைய கண்கள்லையும் தெரிவது கிடையாது. ஆசியா கண்டம் முழுவதும் பரவலாக அண்டங்காக்கை இருந்தாலும் நம்மளால் எளிதில் அதனை வந்து காண முடிவது இல்லை. எப்போதாவது என்றாவது ஒரு நாள் தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும். இந்த அண்டங்காக்கை நமக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா. காக்கை வகைகளை வந்து வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த அண்டங்காக்கைக்கும் அதிர்ஷ்ட சகுன பலன்கள் வந்து இருக்கிறது. பொதுவாக அண்டங்காக்கை துரதிர்ஷ்டம் தரும் என்று தான் நம்பப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே அண்டங்காக்கை சொல்லும் அதிர்ஷ்ட பலன் என்னென்று என்பதை வந்து நம்ம பார்க்கலாம். அண்டங்காக்கை தனியாக, அதாவது ஒரே ஒரு காக்கையை பார்த்தால் துன்பம் நேரம் என்று சொல்லுவாங்க.
அதே ஜோடியாக பார்த்தோம்னு சொன்னால் நன்மை என்பார்கள். சகுன சாஸ்திரத்தின்படி அண்டங்காக்கை தலையில தட்டினாலோ கொத்தினாலோ பெரிய துன்பம் ஒன்று துரத்த போகிறது என்று அர்த்தமாம். ஒரு நல்ல காரியத்திற்காக வெளியில கிளம்பும் பொழுது திடீரென ஒரு அண்டங்காக்காவை வந்து குறுக்கே பறந்தால் செல்லும் காரியம் வெற்றி அடையாது என்று சொல்லுவார்கள். இப்படி அண்டங்காக்கையை பற்றி அபசகுணமாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதா. அதாவது சாஸ்திரத்தின்படி அண்டங்காக்கை அபசகுணம் என்றாலும் அது வந்து சுபசகுணமாகவும் பல சமயங்களில் கருதப்படுகிறதா. அண்டங்காக்கை வந்து காலையில் நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அன்றைய நாள் வந்து புதிதாக சில நபர்களுடன் உரையாட வேண்டி வருமாம். புதிய நண்பர்களுடன் புதிய உறவுகளும் கிடைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அண்டங்காக்கா வந்து கரையாமல் ஒரே இடத்துல அசையாமல் நின்று கொண்டிருப்பதை நீங்கள் அதிகாலையிலே பார்த்தால் அது சுபசகுணமாக அமையுமாம். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கேட்கும்படியாக அமையுமாம். அண்டங்காக்கா வந்து தலையில சுற்றி வட்டம் அடித்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். அண்டங்காக்கையை வந்து தினமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தித்தால் அது நீங்கள் வைக்கக்கூடிய உணவை உண்டால் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.